Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் nei sooru தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த நெய் சோறை ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப வீட்டில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா சிக்கன் குருமா, வெஜ் குருமா எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ தலை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற போட்டுடலாங்க. அடுத்து ஒரு குக்கரில் கொஞ்சமாக ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்து 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்புக்கு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காவெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பச்சை மிளகா, அடுத்து ஒரு 10 பூண்டு பற்கள் வந்து நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நான் பூண்டு சேர்த்துருக்கேன். அடுத்தது பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த சமயத்தில் கொஞ்சமாக புதினா தழையை சேர்த்துக்கலாம். புதினா தழை நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பார்த்தாலே தெரியுங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. அடுத்தது 2 கிளாஸ் அளவு நம்ம தேங்காய் பால் தாங்க சேர்க்க போகிறோம். அரை மூடி தேங்காவை அரைச்சி அதுலேருந்து பால் தண்ணியை நம்ம 2 கிளாஸ் அளவு சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் இல்லைன்னா நார்மலாக நம்ம தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு கழுவுன அரிசியை வடிகட்டிட்டு இப்போ அந்த அரிசியும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க அரிசியை சேர்த்த பிறகு. இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு குக்கரை மூடிடலாங்க. குக்கர் மூடி 2 விசில் வைக்கணுங்க. 2 விசில் வந்த பிறகு உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் சாதம் நல்லா வெந்திருக்கும். இப்போ 2 விசில் வந்துடுச்சுங்க. நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், சாதம் நல்லா குழையாமல் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக நமக்கு வெந்திருக்குன்னு. ரொம்ப வாசனையாகவும் இருக்குது சாதம். இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா சிக்கன் குருமா, வெஜ் குருமா எதுவாக இருந்தாலும் நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.